வணக்கம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை பெரிய அளவில் வெடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய டாப்பிக்காக வந்து சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. கடந்த சில கடந்த வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம் வந்து பெரிய அளவில் பிரச்சனையாகி நாற்பத்தி ஒரு பேர் இறந்த அந்த கூட்ட நெரிசலில் அது ஒரு பெரிய இதாக ஓடிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் திருமாவளவன் விசிக கட்சி தலைவர் திருமாவளவனுடைய அந்த ஒரு பிரச்சனை, ஒரு வக்கீலை நடு ரோட்டில் போட்டு அடி அடின்னு அடித்து அவர் வண்டியை இடித்து அவர் தான் முறைச்சாரு அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாகி அந்த இது வந்து பெரிய அளவில் போய்கிட்டு இருக்குது. இப்போ எல்லா ஊர்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல்கள் பூரா வந்து போராட்டம் பண்ணுறாங்க. விசிக கட்சியினருக்கு எதிராக, திருமாவளவனுக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி அது முறைச்சா அடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இதில் ஹைலைட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு கட்சி தலைவர், மாநில அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர், அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்பி வேற. அவர் ஒரு எம்பி வந்து இப்படி பேசுறதே வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. எல்லாரும் நீங்கள் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், ஒரு எம்பி இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சா அடிச்சிருவீங்களா, இதுதான் வந்து நிறைய பேர் வந்து பேசக்கூடியது. ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா இந்த ஒரு தலைவருக்குரிய பண்பு இல்லை அப்படின்னா அவரே வந்து ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணனா அப்போ அவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க அவருடைய கட்சி தொண்டர்கள்லாம் எந்த அளவுக்கு மோசமாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அன்னைக்கு வீடியோவிலே பார்த்தோம், அன்னைக்கு நடந்த சம்பவத்திலே பார்த்தோம். பெரிய கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி வராரு, இல்லை ஒரு பெரிய சினிமா நடிகர், ஒரு பெரிய கட்சி தலைவர் யாரோ ஒருத்தர் வராரு, அவருக்கு கீழே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஓவராக வந்து என்ன பண்ணுவாங்க, பந்தா பண்ணுறது, ஆக்டிங், ஓவர் ஆக்டிங்லாம் வந்து கொடுப்பாங்க. அவரை வந்து நம்ம ரொம்ப அவ்வளோ இதாக பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத அவருக்கு தெரியணுமா. அந்த மாதிரி அப்படிதான் என்னன்னா இந்த திருமாவளவன் அவர்களுடைய அந்த சம்பவத்தில் வந்து நடந்து போச்சு. அவருக்கு கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அவரை கை நீட்டி அடிக்க வர செஞ்சாங்க. ஆக்சுவலாக பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அவர் வக்கீல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, முதல்ல அடிக்கும் போது தெரிஞ்சிருக்குது வாய்ப்பு இல்லை, சாதாரண ரோட்டில் போகிற ஒரு ஆள் தான் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு சர மாதிரியா தாக்கிட்டு இருக்காங்க அவரை. அப்புறம் வக்கீல்னு தெரிஞ்சு பெரிய அளவில் ஒரு போராட்டம் வெடிக்கும் போது தான் ஏன்டா தேன்கூட்டில் கை வச்சிட்டோம் போல இருக்குது, பாம்பு புத்துக்குள்ளே கையை விட்டோம், அதே மாதிரி புலிவாலை பிடிச்சிட்டோம், அது இப்போ விடவும் முடியாமல் அதை வந்து அதுலேருந்து தப்பிக்கவும் முடியாமல் இன்றைக்கி திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்காரு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் வேற. ஏற்கனவே இப்போ வந்து அவசரப்பட்டு அடித்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ தலைமறைவாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சமத்திட்டு வாங்கியிருந்திருப்பாங்க, அது வேற விஷயம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் அடிக்க சொன்னதாட்டு வேற ஒரு இது இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஊர் பூரா வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மாநில அளவில் எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல்கள் பூரா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் வேற. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் எலெக்ஷனில் திமுகவுக்கு பெரிய அளவில் ஒரு பெரிய பாதிப்பை கண்டிப்பாக இது வந்து உண்டு பண்ணும். இதனுடைய இம்பேக்ட் வந்து அப்போ தெரியும் கண்டிப்பாக. பிரச்சாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடு பிடிச்சி பிரச்சாரம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து வெளியில் வரும் பெரிய அளவில். அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு வக்கீலுக்கே இந்த நிலைமை, கோர்ட்டில் வாதாடக்கூடிய வக்கீல் அவருக்கே வந்து இந்த நிலைமை, ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சியினால கட்சி தொண்டர்களால் நடு ரோட்டில் ஒரு வக்கீலுக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னா நாளைக்கு யாருக்குங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நன்றி.